போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் முப்பத்து ஐந்து. சமரன் கருப்பு காகிதத்தில் இருந்த அந்த புதிய நுட்பத்தை உடனடியாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டான். வருணமித்திரரிடம் கற்றுக் கொடுக்க சொல்லி வற்புறுத்தலாமா என்று கூட நினைத்தான். ஆனால் ஏதோ ஒரு எண்ணம் அவனை தடுத்து விட்டது. எனவே அந்த சூழலை திசை திருப்ப, குருவே, என்னால கூட மருத்துவராக முடியுமா என்று கேட்டான். இதை கேட்ட வருணமித்திரர் சற்று ஆச்சரியமடைந்தார். சமரன் எதற்காக திடீரென இப்படி ஒரு கேள்வியை கேட்கிறான் என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை.
இப்போ எதுக்கு சமரா உனக்கு இப்படி ஒரு ஆசை? இலக்கை நோக்கி பயணம் பண்ணும்போது நாம எதை பார்த்தும் தடுமாறக்கூடாது. நாம போற பாதையில சரியா போயிட்டே இருக்கணும். நடுவுல எங்கேயும் திசை திரும்ப கூடாது. உனக்கு உன்னோட இலக்கு நினைவுல இருக்கா இல்லையா
என்றார். ஓ, நல்லா ஞாபகம் இருக்கு குருவே. யவனிகாவை ஜெயிக்கணுங்கிறது தான் என்னோட இலக்கு. அதுக்காக தானே இவ்வளவு சிரமப்பட்டு இதையெல்லாம் பண்றேன். சும்மா சந்தேகத்தை தீக்கிறதுக்காக கேட்டேன், அவ்வளவுதான் குருவே என்றான் சமரன்.
இந்நேரம் யவனிகா உன்னை ஜெயிக்கணுங்கிறதுக்காக கடுமையா பயிற்சி எடுத்துட்டு இருப்பா. அவ ஏற்கனவே திறமசாலி. அவ இன்னும் பயிற்சி எடுத்துட்டே இருந்தா உன்னால எப்படி அவளை விட திறமசாலியாக முடியும்? அதனால உனக்கு இன்னும் கடுமையான பயிற்சி தேவை. அதுக்கு இந்த பாஞ்சால நகரம் ஒத்து வராது. நாம உடனே இந்த பாஞ்சால நகரத்தை விட்டு வெளியில போயாகணும். அப்போதான் உன்னால இதை விட அதிகமா பயிற்சி பண்ண முடியும். அதனால நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். உன்னை வெளியூருக்கு கூட்டிட்டு போய் ஒரு வருஷத்துக்கு பயிற்சி கொடுக்கலான்னு இருக்கேன். நீ என்ன சொல்ற சமரா
என்றார். வருணமித்திரரின் வார்த்தைகளை கேட்டு சமரன் ஆச்சரியமடைந்தான். எனது ஒரு வருஷத்துக்கு நம்ம பாஞ்சால நகரத்தை விட்டு வெளியே போகணுமா என்று ஆச்சரியத்தோடு கேட்டான்.
ஆமா சமரா, ஏற்கனவே ஒரு வருஷம் ஓடி போச்சு. நீ பயிற்சி பண்ணிட்டு இருக்கிற இதே நேரத்துல யவனிகாவும் பயிற்சி பண்ணிட்டு இருக்கா. அவ கூட தலை சிறந்த பயிற்சியாளர்களும் மருத்துவர்களும் இருக்காங்க. அவளை எதிர்த்து நீ ஜெயிக்கணும்னா அவளை விட திறமசாலியாவும் பலசாலியாவும் உன்னை தயார்படுத்திக்கணும் இல்லையா? இங்க இருந்து உன்னால எதையுமே அவ்வளவு சுலபமா கத்துக்க முடியாது சமரா. அதனாலதான் சொல்றேன்
என்றார் வருணமித்திரர். பரவாயில்ல குருவே, எனக்கு யவனிகாவை ஜெயிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்காக நான் எந்த நிலைக்கு வேணா போவேன். என்னோட சக்திகள் அதிகரிக்கணும்னா நான் என் சொந்த நகரத்தை விட்டு வெளியேற வேண்டியது இருந்தாலும் அதுக்கும் நான் தயாரா தான் இருக்கேன். எப்ப கிளம்புறதுன்னு மட்டும் சொல்லுங்க குருவே என்றான் சமரன்.
<laughs> நல்லது சமரா, இன்னும் ரெண்டு மாசத்துல நாம புறப்பட வேண்டி இருக்கோம். தயாரா இருந்துக்கோ
என்றார். ஏன், எதுக்காக ரெண்டு மாசம் காத்திருக்கணும் குருவே? போகணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் எதுக்கு ரெண்டு மாசம் தள்ளி போடணும்? இப்பவே கிளம்பி போயிடலாமே என்றான் சமரன்.
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு சமரா. ரட்சகன் பயிற்சி பள்ளியில அடுத்த மாசம் புதுசா மாணவர் சேர்க்கை ஆரம்பிக்கிறாங்களாமே, அதுல நீயும் கலந்துக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்
என்றார் வருணமித்திரர். அதை கேட்ட சமரன் குழம்பினான். என்னாச்சு இந்த குருவுக்கு? எதுக்கு அந்த பயிற்சி பள்ளிக்கு போக சொல்றாருன்னு ஒண்ணுமே புரியலையே. குரு கிட்டேயே அத்தனை திறமை இருக்கும்போது அங்க போய் நான் எதை கத்துக்க போறேன் என்று குழம்பினான்.
என்ன சமரா யோசிக்கிற?
எனக்கு எதுக்கு குருவே ரட்சகன் பயிற்சி பள்ளி? எனக்கு நுட்பங்களை கத்துக் கொடுக்க தான் நீங்க இருக்கீங்களே, அது போதாதா? உங்ககிட்ட கத்துக்கிறத விட்டுட்டு அந்த ரட்சகன் பயிற்சி பள்ளியில சேர்ற அளவுக்கு அங்க அப்படி என்ன சிறப்பு இருக்கு என்று கேட்க,
நான் உன்னை அந்த பயிற்சி பள்ளியில சேர சொல்றதுக்கு காரணம் நீ நுட்பங்களை கத்துக்கணுங்கிறதுக்காக கிடையாது, உனக்கு தெய்வீக ஒளி கிடைக்கணுங்கிறதுக்காக தான்
என்றார் வருணமித்திரர். அதை கேட்ட சமரன் ஆச்சரியமடைந்தான். என்ன சொல்றீங்க குருவே? ரட்சகன் பயிற்சி பள்ளிக்கும் தெய்வீக ஒளிக்கும் என்ன சம்பந்தம் என்றான் சமரன்.
இருக்கு, கண்டிப்பா சம்பந்தம் இருக்கு. அந்த ரட்சகன் பயிற்சி பள்ளியில தான் ஒரு சிறப்பு வகையான தெய்வீக ஒளி இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். அதோட பேரு திவ்ய ரோஷினி. இது பதினாலாவது சக்தி வாய்ந்த ஒளி. நீ மட்டும் எப்படியாவது சிரமப்பட்டு இதை அடைய முடிஞ்சா போதும், உன்னோட சுடர் மந்திரம் இன்னும் வலுவடைய ஆரம்பிச்சிடும். அதோட சக்தி ரொம்பவே அதிகமாயிடும்
என்றார். அவரது பேச்சை கேட்ட சமரன் அந்த சிறப்பு ஒளியை பற்றி யோசிக்கத் தொடங்கினான். குரு சொல்ற மாதிரி அந்த திவ்ய ரோஷினியோட சக்தி மட்டும் எனக்கு கிடைச்சா என்னால சீக்கிரமாவே அந்த யவனிகாவை விட வலிமையா மாற முடியும். சீக்கிரமா அந்த பயிற்சி பள்ளியில சேர்ந்து நான் இந்த விசேஷ சக்தியை அடைஞ்சே தீர்வேன் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். சக்தி வாய்ந்தவனாக மாற வேண்டும் என்ற ஆசை சமரனின் கண்களில் வித்தியாசமான பிரகாசத்தை கொண்டு வந்தது. அவன் சிரித்துக்கொண்டே அந்த குகையிலிருந்து வெளியே வரத் தொடங்கினான். அப்போது திடீரென வருணமித்திரர்,
சமரா நில்லு
என்று அவசரமாக அவனை எச்சரித்தார். அவன் ஒன்றும் புரியாமல் சட்டென நின்று விட்டான். அப்போதுதான் அவன் தலைக்கு மேலிருந்து ஒரு நச்சுப்பாம்பு தரையில் பொத்தென விழுந்தது. அதைக் கண்ட சமரன் சட்டென திகைத்து விட்டான். ரொம்ப நன்றி குருவே, நீங்க மட்டும் என்னை எச்சரிக்கை பண்ணலன்னா இந்நேரம் அது என் தலையில தான் விழுந்திருக்கும். நம்ம வெளியூர் போறதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது இப்படி நடக்குதே, இதுக்கும் அதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா குருவே? இது ஏதாவது அறிகுறியா என்றான் சமரன்.
சமரா, நீ எதுக்காக கண்டதையும் நினைச்சு கவலைப்படுற? இது ஒரு சாதாரண விஷயம்தான். குகைனா இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கத்தானே செய்யும். அது மட்டும் இல்லாம நாம தான் இந்த குகைக்கு புதுசு. அந்த பாம்புக்கு அப்படி இல்லை. இந்த குகை தான் அதுக்கு வீடு. நாம அது வீட்டுக்குள்ள வந்து நின்னு அதை பத்தியே தப்பா பேசினா என்ன நியாயம்
என்று வேடிக்கையாக பதில் சொல்ல சமரன் சட்டென சிரித்து விட்டான். அதன் பிறகு அவன் குகையை விட்டு வெளியேறினான். இதை பார்த்த வருணமித்திரர் மீண்டும் அவனது மோதிரத்திற்குள் நுழைந்து கொண்டார். குகையை விட்டு வெளியே வந்த சமரன் நிம்மதி பெருமூச்சு விட்டான். அவன் மீண்டும் தனது அரண்மனைக்கு திரும்பிய போது அரண்மனையின் பிரதான வாசலுக்கு முன்னால் தனது வம்சத்தின் மூத்தவர்கள் சிலர் நின்று கொண்டிருப்பதை கவனித்தான். அவர்கள் அனைவரது முகங்களும் பதற்றத்தோடு சற்று வாடியிருந்தன. ஏன் எல்லாரும் அரண்மனையில கூடியிருக்காங்க? புதுசா ஏதாவது பிரச்சனையா என்ன? யாரோட முகமும் சரியில்லையே.
எல்லாரும் ஒன்னா கூடியிருக்கிறதையும் இவங்க எல்லாரோட முகமும் வாடி இருக்கிறதையும் பார்த்தா ஏதோ பிரச்சனைன்னு மட்டும் நல்லா புரியுது. அப்பாவும் இதே பதட்டத்தோட தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாரும் அப்பாவுக்கு புதுசா ஏதாவது குடைச்சல் கொடுக்குறாங்களோ? உள்ள போய் பார்க்கலாம், அப்பதான் என்ன பிரச்சனைன்னு புரியும் என்று நினைத்து கொண்டே அவன் அரண்மனையை நெருங்கினான். உள்ளே சென்றவுடன் அவன் மேகராணியை பார்த்தான். சமரனை கண்டவுடன் மேகராணியின் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. சமரனுக்கு மேகராணியை கண்டவுடன் இதயம் படபடக்கத் தொடங்கிவிட்டது. ஆனால் சமரனுக்கு சட்டென வருணமித்திரர் சொன்ன விஷயங்கள் தான் ஞாபகத்திற்கு வந்தது. உடனே தனது பார்வையை அவளிடமிருந்து திருப்பிக் கொண்டு விட்டத்தை பார்த்து கொண்டு நின்றிருந்தான். சமரனின் இந்த வினோத செயலைக் கண்டு மேகராணி சற்று அதிர்ச்சி அடைந்தாள். உடனே அவள் எழுந்து சென்று சமரனிடம் கனிவான குரலில், சமரா, உன் மனசுல இப்ப என்ன இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்றாள். இதை கேட்ட சமரன் ஆச்சரியத்துடன் மேகராணியை பார்த்து, என்ன என்ன தெரியும்? நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும்? எங்க சொல்லு பார்க்கலாம் என்று பதட்டத்தோடு கூறினான். எனக்கு எல்லாமே தெரியும். உன்னால ரொம்ப நாளைக்கு என்கிட்ட இருந்து மறைச்சு வைக்க முடியாது. உன்னோட கண்ணு தான் காட்டி கொடுக்குதே என்றாள் மேகராணி. சமரனுக்கு ஒன்றும் புரியாமல், சும்மா ஒளராத மேகா, என் கண்ணு அப்படி எதை காட்டி கொடுக்குது என்றான். ம், நீயே சொல்லுவன்னு நினைச்சேன், ஆனா நீ எதுவும் சொல்லல. நீ சொல்லலன்னா எனக்கு தெரியாதா என்ன? நீ இப்போ அபராஜிதன் தரத்தை அடைஞ்சிட்டதானே? உன்னோட கண்களை பார்க்கும்போதே எனக்கு தெளிவா தெரிஞ்சு போச்சு. என்ன சரியா கண்டுபிடிச்சேனா என்று ஆர்வத்தோடு கேட்டாள் மேகராணி. சமரன் அப்போதுதான் பதட்டத்திலிருந்து வெளிவந்தான். அவன் பெருமூச்செரித்தபடி, ஆமா ஆமா, சரியா தான் சொன்ன, நீ உண்மையாவே கெட்டிக்காரிதான், என் கண்ணை பார்த்தே சரியா கண்டுபிடிச்சிட்டியே என்று அவளை பாராட்டினான். நல்ல வேளை, எங்க இவ நீ என்னை காதலிக்கிறியான்னு கேட்டுடுவாளோன்னு நினைச்சு பயந்து போயிட்டேன். அப்படி எதுவும் நடக்கல, சந்தோஷம் என்று நினைத்து கொண்டான். இவ்வளோ நேரம் நீ எங்க போயிட்டு வந்த சமரா? பாரு, உன்னோட உடைகள்ல எல்லாம் தூசுப்பட்டிருக்கு என்று சொல்லிக்கொண்டே அவன் உடையில் இருந்த தூசியை தன் கைகளால் தட்டிவிட்டாள். அவள் இப்படி செய்வது இது முதன்முறை அல்ல, வழக்கமான ஒன்றுதான். ஆனால் இம்முறை சமரன் அவளது தொடுதலை சற்று வித்தியாசமாக உணர்ந்தான். வருணமித்திரரின் வார்த்தைகள் அவனை அப்படி சிந்திக்க வைத்திருந்தது. மேகராணியின் நெருக்கமும் அழகும் அவனுக்குள் ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. அவன் தன்னையும் மறந்து மேகராணியை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான். சட்டென அதை உணர்ந்த மேகராணியின் முகம் வெட்கத்தினால் சிவந்து விட்டது. அவள் தயக்கத்தோடு சமரனிடம், சமரா, நீ ஏன் என்னை இப்படி பார்க்கிற என்று கேட்டாள். அவளுடைய மூச்சுக்காற்று சூடாகிவிட்டது. அவள் அப்படி கேட்டவுடன் சமரன் சுயநினைவிற்கு வந்து குளறியபடி, அது நீ நீ ரொம்ப அழகா இருக்கல்ல, அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன் என்று எளிமையாக பதிலளித்தான்.
ஆனால் அவன் சொன்னதை கேட்டு மேகராணி உள்ளுக்குள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். தன்னை திசை திருப்பிக் கொள்ள அவள் சமரனிடம், சமரா, நீதான் இப்போ அபராஜிதன் ஆயிட்டல்ல? அபராஜிதன் ஆன உடனே சில உயர்நிலை பயிற்சிகளை முயற்சி பண்ணி பார்க்கணுமே, அதெல்லாம் செஞ்சியா? அதெல்லாம் செஞ்சாதானே உன்னோட சக்தி அதிகரிக்கும். எங்க உன்னோட சக்தியின் அளவை காட்டு பார்க்கலாம் என்றாள். ஐயோ, இப்போ என் உடம்பு இருக்கிற நிலைமையில என்னால என்னோட சக்தியை காட்ட முடியாதே, அது ரொம்ப ரொம்ப கம்மியா தானே இருக்கும். ஆனா இதை எப்படி இவகிட்ட சொல்லி புரிய வைக்க முடியும் என்று நினைத்து கொண்டே, ஆ ஆ செஞ்சு பார்த்தனே, அதெல்லாம் செஞ்சு பார்க்காம இருப்பேனா? ஆனா இப்போ எனக்கு ரொம்ப அசதியா இருக்கு மேகா, நான் வேணா காலையில வந்து என்னோட சக்தியோட அளவை உன்கிட்ட காட்டட்டுமா என்று ஏதேதோ சொல்லி சமாளித்தான். அதெல்லாம் முடியாது, உன் சக்தியோட அளவை நான் இப்பவே பார்த்தாகணும், உடனே காட்டு என்று பிடிவாதமாக கேட்டாள். அவள் தன் மீது இருக்கும் அக்கறையில்தான் இவ்வாறு நடந்து கொள்கிறாள் என்பதை புரிந்து கொண்டாலும் தற்போது சமரனுடைய உடல்நிலை பிறரை எதிர்கொள்ளும் அளவுக்கு தயாராக இல்லை என்பதை அவளிடம் வெளிப்படுத்திக் கொள்ளவும் அவன் விரும்பவில்லை. ஏய் மேகா, எதுக்கு இப்ப என்ன தொல்லை பண்ற? இப்போ எதுக்கு நான் என் சக்தியை வெளிப்படுத்தணும்? உண்மையான சக்தி நம்ம இதயத்துல தான் இருக்கு. நம்ம கிட்ட திறமையும் ஆர்வமும் இருந்தா போதும், எப்பேற்பட்ட போரையும் சுலபமா ஜெயிச்சிடலாம். நுட்பங்கள் நமக்கு உதவியா இருக்கும், அவ்வளோதான் என்றான். சும்மா எதையாச்சும் சொல்லி சமாளிக்காத சமரா, இப்போ நான் சொல்றதை செய்ய போறியா இல்லையா என்றாள். இதற்கு மேலும் அவளிடம் எதையும் மறைக்க முடியாது என்பதை புரிந்து கொண்ட சமரன், சரி சரி இரு செஞ்சு காட்டுறேன் என்று அலுத்துக்கொண்டே தன் தோள்களை குலுக்கி உள்ளங்கைகளை மெல்ல திறந்தான். ஆனால் அவற்றில் எதுவும் இல்லை. அவனுடைய வெறுமையான கையை பார்த்த மேகராணி அவனை முறைத்தாள். அப்போது திடீரென்று சமரனுடைய மணிக்கட்டில் ஒரு வெளிர் மஞ்சள் ஒளி தோன்றியது. அந்த வெளிச்சத்தை பார்த்த சமரன் அதை கண்டவுடன் மேகராணி ஆச்சரியப்படுவாள் என்று எதிர்பார்த்தான். ஆனால் அதை பார்த்து அவள் மகிழ்ச்சி அடையவில்லை. மங்கலான வெளிச்சத்தை பார்த்து அவள் சமரனிடம், என்ன சமரா இது, இவ்வளோதான் உன்கிட்ட இருக்கிற சக்தியா என்று கேட்டாள். இதற்கிடையில் அவனது மணிக்கட்டில் தெரிந்த லேசான மஞ்சள் ஒளியும் திடீரென படபடத்து மறைந்து விட்டது. இதை பார்த்த சமரன் ஒரு போலிச் சிரிப்பை வெளிப்படுத்தினான். ஆனால் அந்த ஒளியை பார்த்த மேகராணி சற்று எரிச்சல் அடைந்தாள். இங்க பாரு சமரா, நமக்கு ஒரு நுட்பம் கிடைச்சா அதோட சக்தி காலப்போக்கில் நம்ம உடம்புல அதிகமாயிட்டே தான் இருக்கும். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். நீ கவலைப்படாத. இந்த லேசான வெளிச்சமே பிற்காலத்துல பிரகாசமா ஜொலிக்க ஆரம்பிச்சிடும், காலப்போக்குல வலுவடைஞ்சிடும். ஆனா எனக்கு ஒரே ஒரு சந்தேகத்துக்கு தான் இதுவரைக்கும் பதிலே தெரிய மாட்டேங்குது சமரா என்றாள். என்ன சந்தேகம்? சக்தி நிலையத்துல நான் ரெண்டு காகிதங்கள்ல உனக்கு தேவையானதை எடுத்துக்கோன்னு சொன்னப்போ நீ எதுக்காக சாதாரண நுட்பத்தை தேர்ந்தெடுத்த? அன்னைக்கு அந்த நுட்பத்தை நீ எடுத்துக்கல. ஆனா இப்போ என்னடான்னா அதை விட சக்தி குறைவா இருக்கிற ஒரு சக்தியோட வந்திருக்க. ஏன் சமரா, எதுக்காக இப்படி பண்ற? ஒருவேளை நான் கொடுத்ததை நீ வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா? இல்ல என்னோட உதவியை ஏத்துக்க கூடாதுன்னு நினைக்கிறியா என்னால இந்த குழப்பத்திலிருந்து வெளியே வரவே முடியல என்றாள். சமரன் மேகராணியை அவ்வளவு கோபமாக அதுவரை பார்த்ததில்லை. பொதுவாக இனிமையாகவும் அழகாகவும் பேசக்கூடிய மேகராணி திடீரென இந்த அளவுக்கு கோபப்படுவதைக் கண்டு ஆச்சரியப்பட்டான். ஆனால் தன் நலனையே விரும்பும் மேகராணி தன் மீது இருக்கும் அக்கறையினால்தான் இப்படி கோபப்படுகிறாள் என்பது அவனுக்கு தெளிவாக புரிந்தது. அவளுடைய கோபத்தை குறைக்க முயற்சித்தான். சேச்சே, எதுக்கு இப்போ நீ பைத்திய மாதிரி என்னென்னவோ உளறிட்டு இருக்க? சின்ன வயசுல இருந்து உனக்கு என்னை பத்தி நல்லா தெரியும் தானே? இன்னும் நீ என்னை புரிஞ்சுக்கலையா? நான் ஒரு உயர்நிலை நுட்பம் கிடைக்கும் போது அதை வேணான்னு சொல்லிட்டு முட்டாள்தனமா ஒரு சாதாரண நுட்பத்தை தேடி போவேன்னு நீயும் நினைக்கிறியா என்றான். இதை கேட்ட மேகராணி, ஆனா உன் கையில இப்ப தெரிஞ்சது முதல் நிலை சாதாரண நுட்பத்தோட சக்தி தானே, இது உனக்கு எப்படி பயன்படும் சமரா என்றாள். சமரனின் பேச்சு அவளுடைய கோபத்தை சற்று தணித்தது. ஆனால் சமரன் ஏன் இந்த பலவீனமான நுட்பத்தை எடுத்துச் சென்றான் என்பதை அவளால் இன்னும் கூட புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு புத்தகத்தோட அறிவை அதோட அட்டையை வச்சு மதிப்பிட முடியாது. நம்ம சாதாரணமா நினைக்கிற புத்தகத்துல கூட அபரிவிதமான செய்திகள் ஒளிஞ்சிருக்கலாம். அதே மாதிரி எந்த ஒரு நுட்பமும் சாதாரணமானது இல்லை. அந்த நுட்பத்தோட சக்தியை இன்னைக்கு வேணா நீ புரிஞ்சுக்காம இருக்கலாம். ஆனா ஒரு நாள் அதோட சக்தியை பத்தி நிச்சயமா உனக்கு புரியும். முதல் நிலை, இரண்டாவது நிலை, மூன்றாவது நிலைன்னு சொல்றதெல்லாம் நுட்பத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய சக்தியின் வெளிப்பாடா இருக்கலாம். ஆனா எந்த நுட்பமா இருந்தாலும் அதை பயன்படுத்துறவங்களை பொறுத்து தான் அது எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்க போகுதுன்னு தெரிய வரும் என்றான் சமரன். இதை சொல்லும் போது அவன் முகத்தில் ஒரு தெளிவு இருப்பதை மேகராணி கவனித்தாள். சமரனுடைய இந்த விளக்கம் அவள் மனதை சற்று குளிரச் செய்தது. அவன் பேசுவதை அவள் மிகவும் ஆச்சரியத்தோடு கேட்டுக்கொண்டிருந்தாள். ம், ஏதேதோ சொல்லி என் வாய் அடைச்சிட்டியா என்று கிண்டலாக கூறினாள் மேகராணி. நான் எதுக்கு அப்படி பண்ணணும் மேகா? நான் உண்மையை தான் சொல்றேன். உன்கிட்ட நான் எதுக்காக பொய் சொல்ல போறேன்? நான் சொல்றது எல்லாமே உண்மைதான். சரி, அது போகட்டும். நான் அரண்மனைக்குள்ள வரும்போது வாசல்ல சில பேரை பார்த்தேன். அங்க நின்னுட்டு இருந்தவங்க யாரோட முகமும் சரியில்லையே. என்னாச்சு மேகா? ஏதாவது புது பிரச்சனையா என்றான். ம், ஆமா சமரா, பிரச்சனை தான் என்று பிரச்சனைகளை சொல்லத் தொடங்கினாள் மேகராணி.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.